உங்களுடைய காதலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவி பண்ணக்கூடியவங்க. உங்கள் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சு கொடுப்பாங்க. ஏஞ்சல்ஸ் எப்போவுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அவங்கள உதவிக்கு அழைக்கணும். நீங்கள் உதவிக்கு அழைக்கிறப்ப தான் அந்த ஏஞ்சல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. இன்றைக்கி பார்க்கக்கூடிய angel வந்து பார்த்தீங்கன்னா archangelchamuel. இவங்க வந்து லவ்வுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு angel. ரிலேஷன்ஷிப்பில் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்க மாட்டேங்குது. நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட ஏதாவது சொல்ல போய் அவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கிறது, உங்கள் பர்சன் ஏதாவது உங்ககிட்ட சொல்ல வரப்போ நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து எந்த விதமான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறப்போ அங்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்கி உதவி பண்ணுவாங்க. உங்களுடைய காதலை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த angel உங்களுக்கு உதவுவாங்க. இந்த archangelchamuelஐ எப்படி வழிபடுறதுன்னு பார்க்கலாம். இதில் உங்களுக்கு தேவைப்படுறது பிங்க் கலர் கேண்டில் வந்து தேவைப்படும். பிங்க் கலர் ரோஜா இதழ்கள் உங்களுக்கு தேவைப்படும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் 7 மணிக்கு மேலே செய்யணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ வேணும்னாலும் இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். உங்கள் archangelchamuel, எனக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுது, நான் உங்களை அழைக்கிறேன், நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க. வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். Archangel Samuel, ping connect my love together bring now. இந்த வார்த்தையை நீங்கள் 48 முறை சொல்லணும்.